பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனிதர்களுடைய உணர்வுகளை மட்டுமல்ல, பறவைகளுடைய உணர்வை மதிச்சாங்க. ஒரு பயணத்துல சஹாபாக்கள் ஒரு பறவையும் அதனுடைய குஞ்சுகளையும் பார்த்தாங்க. அதனுடைய ரெண்டு குஞ்சுகளை பிடிச்சு வச்சுட்டாங்க. அந்த தாய் பறவை தன்னுடைய ஏக்கத்தை வந்து என்ன செய்யுது, தரையில வந்து தன்னுடைய ரெக்கையால் அடித்து வெளிப்படுத்துது. அந்த காட்சியை பார்த்து பெருமானார் கேட்டாங்க, மன் ஃபஜ்ஜா ஹாதிஹி, யார் இதனுடைய குஞ்சுகளை பிரித்து அதற்கு கஷ்டம் கொடுத்தது? ருத்து இலைஹா பி வலதிஹா, அந்த குஞ்சு அதுக்கிட்டே கொடுங்கன்னு சொன்னாங்க. ஒரு பறவையினுடைய உணர்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதிச்சாங்க. ஒரு தோட்டத்துக்கு போனாங்க. அந்த தோட்டத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஒட்டகம் பெருமானாரை கண்டதும் அழுதது. உடனே அந்த உரிமையாளரை கூப்பிட்டாங்க. இந்த ஒட்டகம் நீ பசியோடு அதை துன்புறுத்துகிறாய் என்று என்னிடம் சொன்னது. அதற்கு ஒழுங்கான முறையிலே உணவளித்து பராமரித்துவான்னு சொன்னாங்க. எல்லாருடைய பறவைகளுடைய உணர்வு, கால்நடைகளுடைய உணர்வு என்று எல்லா உணர்வுகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதித்து நடந்தாங்க. பெருமானாருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறது என்பது கொஞ்ச நஞ்சம் அல்ல. பாருங்க, குபா இருக்கிறது. குபா தான் islam த்துல கட்டப்பட்ட மொதல் பள்ளி எது? குபா தான். அதுக்கப்புறம் தான் மஸ்ஜிது நபவி கட்டப்பட்டது. முதல்ல எது? குபா தான் இல்லையா? இப்ப மஸ்ஜிது நபவி கட்டினதுமே மக்கள் கவனம் எல்லாம் எங்க வந்துருச்சு? மஸ்ஜிது நபவி, பெருமானார் கட்டிய பள்ளிவாசல் அப்படின்னு ஆயிடுமா இல்லையா? இப்ப குபாவாசிகளுக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். மக்காலிருந்து ஹிஜ்ரத் செய்து வர்றவங்களுக்கெல்லாம் முதல்ல புகலிடம் கொடுத்தது யாரு? குபாவாசிகள். அவங்கெல்லாம் அங்கதான் தங்கியிருந்தாங்க. பெருமானார் வர்ற வரைக்கும் எல்லாரும் தங்கியிருந்தது எங்க? குபால தான். அங்க எல்லாருமா சேர்ந்து தொழுதுகிட்டு கொண்டுகிட்டு இருந்தாங்க. பெருமானார் வந்ததுன்னா மதீனாவுடைய மையப்பகுதியில இப்போது இருக்கிற மஸ்ஜிது நபவி கட்டப்படுது. எல்லாம் அங்க இடம் பெறுவாங்க. இப்ப மஸ்ஜிது நபவி கட்டப்பட்டதும் எல்லாருமே குபாவை மறந்துடக்கூடாது இல்லையா? இப்ப குபாவாசிகளுக்கு வருத்தம் இருக்குமா இல்லையா? யோசிச்சு பாருங்க, ஒரு ஏற்கனவே ஒரு பள்ளி இருக்குது, இன்னொரு பள்ளி கட்டினதும் மக்கள் எல்லாரும் அங்க வந்தா இந்த பழைய பள்ளியை கட்டினவங்களுக்கு வருத்தம் இருக்குமா இல்லையா? பெருமானார் அங்க கூட உணர்வை மதிக்கிறாங்க. மஸ்ஜிது நபவி கட்டியாச்சு, இப்போ குபா பள்ளி இருக்குது, மக்கள் குபாவை சாதாரணமாக எடுத்துடக்கூடாது இல்லையா? பெருமானார் ரெண்டு காரியம் செஞ்சாங்க. ஒன்று என்ன, ஒவ்வொரு சனிக்கிழமையும் குபா பள்ளிக்கு போய் ரெண்டு ரக்காத் தொழுவாங்க. வெள்ளிக்கிழமை ஜும்மா மஸ்ஜிது நபவியில நடக்குதுன்னா சனிக்கிழமை பெருமானார் குபாவுக்கு போவாங்க. சொன்னாங்க, யார் இந்த குபா பள்ளிக்கு சென்று இரண்டு ரக்காத்து தொழுவாரோ அவருக்கு ஒரு உம்ராவுடைய நன்மைன்னு சொன்னாங்க. ஒரு உம்ராவுடைய நன்மை. இது எதுக்காக? குபாவாசிகளுடைய மனதை திருப்திப்படுத்த. இந்த பள்ளி கட்டினாலும் உங்களுடைய பள்ளிக்குரிய சிறப்பு அப்படியே தான் இருக்குது. அப்ப சனிக்கிழமை அங்க போய் தொழுகிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. அருமையானவர்களே, இப்படி அல்லாஹ்வும் சரி அல்லாஹ்வுடைய ரசூலும் சரி அடியார்களுடைய உள்ளங்களில் ஏற்படுகின்ற சின்ன வலியோ பெரிய வலியோ அதை உடனே துயர் துடைச்சிருவாங்க. இதைத்தான் சொன்னா துயர் துடைப்பது வணக்கம்.
ஆரம்பத்தில் நாம் சொன்ன ஹதீஸில் வருது, அஹப்புல் அமாலி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் அமல்களில் சிறந்தது சுரூருன் துதுஹிலுஹு அலா muslim, ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்திலே நீங்கள் ஏற்படுத்துகின்ற மகிழ்ச்சி. ஒரு முஸ்லிமை சந்தோஷப்படுத்தினா அதை விட பெரிய மகிழ்ச்சி எதுவுமே கிடையாது. அதனால தான் நம்ம ஹதீஸில் பார்க்குறோம், நீங்கள் அடுத்தவர்களுடைய துயர் துடைக்கிற ஒரு காரியத்தை செஞ்சால் அங்கே அல்லாஹ்வை பார்க்கலாம். அல்லாஹ்வை எங்கே தொழுகையில் பார்க்குறோமோ இல்லையோ, நோம்புல பார்க்குறோமோ இல்லையோ, ஹஜ்ஜில் பார்க்குறோமோ இல்லையோ, துயர் துடைக்கிற இடத்துல நீங்கள் அல்லாஹ்வை பார்க்கலாம்னு சொல்லி வருது. ஒரு ஹதீஸில் அதானே வருது. மறுமையில் வந்து ஒரு அடியான் இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், பசியோட வந்தேன் நீ என்னை பார்க்கல, தண்ணி கேட்டேன் நீ எனக்கு தண்ணி தரல என்று வருதா இல்லையா? அப்போ அந்த அடியான் கேட்பான், உனக்கு ஏது பசி, உனக்கு ஏது தாகம்? அல்லாஹ் அதைத்தான் சொல்லுவான், நான் நோயிட்டு இருந்தேன் என்ன நீ பார்க்கல, உணவு கேட்டு வந்தேன் என்ன நீ பார்க்கல, அங்கெல்லாம் வந்த அடியானுக்கு நீ உதவி செஞ்சிருந்தா என்னை பார்த்திருப்பா என்று. அப்போ துயர் துடைக்கிற இடங்கள்ல அல்லாஹ் இருக்கிறான்.